Welcome to great Kirikalan magic show.
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டேமுக்கு இன்னும் இங்கே நண்டு பிடிக்க முடியாது, அதனால இந்த அந்த மலைக்கிட்டே போ நம்ம வந்து நண்டு பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் யாரு உனக்கு நண்டு பிடிக்க தெரியுமா?
எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும்.
ஏன்னா எனக்கு தெரியும் நண்டு பிடிக்க.
சரி வாங்க போவோமா?
அடுத்து என் வேலையை நான் காமிக்கிறேன் நண்டு பிடிக்கிறதுக்கு.
சரி வாங்க நண்டு பிடிக்க போவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃப்ரெண்ட்ஸ், ஒருவே நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நண்டு இருக்கு நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கல்லுக்கடெல்லாம் பார்த்தோம்னா பூரா நண்டாக இருக்கும்.
அண்ணே ஒரு நிமிஷம் இருண்ணே.
அங்கிட்டு போகாத, இங்கே வா முதல்ல. ஆகும்னா எப்போ பார்த்தா ஏன்டா போயிட்டு இருக்கிறது? ஏற்கனவே நம்ம வீடியோ பூரா வியூஸே போய் தொலைய மாட்டேங்குது. நீ வேற உசுர வாங்காம வந்துட்டு வா போகலாம் நம்ம இப்போ.
இல்ல இல்ல
கவர் எடுத்துடா இதெல்லாம்.
ஒரு நண்டு பிடிச்சா.
ஒரு நண்டு பிடிச்சாச்சு, ஃபர்ஸ்ட் நண்டு இது.
காமிடா பெருசு.
அடுத்த நண்டு வாங்க பிடிக்கும். கலங்காம பருத்து இருக்காங்க பாருங்க. என்ன இதெல்லாம் கலங்கி போச்சு. இந்திரா போடுறா அதுல. எங்கிட்டு ஓடுச்சு? காணா.
ஒண்ணு கூட இல்லடா. ரெண்டே இல்லடா.
அடியில அடியா அனுப்பிருக்குங்க.
என்னடா ஒண்ணுமே இல்லை.
காணா நண்டு. இந்தா இந்தா இங்கிட்டு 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 வா. ஏய் வா வா.
இல்ல இல்ல
புர்ரா புர்ரா பரமேக்கிறே.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. இல்ல
அந்த ஏரியா விட்டு அவ தாண்ட மாட்டா. அவளை வளைச்சு புடிச்சிருங்க எப்படியாவது.
ஏன் இந்த இங்கிட்டு இருந்தா போச்சு? இங்கிட்டு இருந்து தான் போச்சு. அந்த கல்ல படுத்துங்க.
ரவுண்ட கட்டுங்க.
அந்த தான் இருக்கு, அந்த தான் இருக்கு.
கேக்குது கேக்குது கடிக்கு.
நானே இருறாண்டு இருக்கு. ஏ இருக்குயா புடிச்சாச்சியா? எங்க கடிக்கிறா எலி. ஏ இந்தரா, ஏ வாடா. இவன் வேற தேங்காய் சில்லுதான் தும்பியாலே. புடிச்சாச்சு பாருங்க.
என்ன தெரிகிறது?
ஏ நண்டு பாடுறா, நான் பார்த்த மாட்டான்டா. ஏ கீழே ஒரு ஆள் போய் பாரு. அந்த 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 அங்க போயிருச்சா? இங்க இங்க இரு. ஏய் அந்த அந்த இல்லை யாரா இங்கேயா ஓடிச்சியா? என்ன எல்லாம் எல்லாம்
எல்லாம் அங்கேயே ஓடுது.
ஓடுறாயா?
மாதிரி கொடுக்கு விட்டு பிடிக்கிட்டு வரும்போது
ம் ஒன்று பிடிச்சாச்சு, ஒன்று பிடிச்சாச்சு, இன்னும் ஒன்றுதே உள்ளுக்கு இருக்கு. ஐயோ அது
இது பாத்துக்கிறவங்க எதையும் பெற்ற லைட்டா அட்டா.
தூக்குடா. ஏய் என்ன இந்த
ஐயோ ஐயோ
ஏய் மொட்டை இங்கே வர மொட்டை
லோன் எடுத்துக்கிறீங்க.
ரெண்டாவே கிடச்சி பிடிச்சி.
First class dialogue once more மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நண்டு பிடிச்சாச்சு. சாக்கில் இருக்க நம்ம நண்டு பிடிச்சதெல்லாம் அது பாருங்க. இப்போ கம்மியாக தான் கிடச்சிருக்குது நண்டு நம்மக்கிட்ட. இப்போ அதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு, வாங்க. இது மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. இது ஃபுல்லாக குடலுங்க, இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க.
ரெண்டா உடச்சு போட்டா.
நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து க்ளீன் பண்ணி சமைக்க போகிறோம். எண்ணெய் சட்டி வச்சாச்சு. சட்டி காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்து சோம்பு போடுவோம். அடுத்து பச்சை மிளகாயும் பூண்டையும் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கும் போது கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு.
நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டுக்கலாம். அப்படியே போட்டுங்க. சேர்த்து கிண்டிக்கலாம் நல்லா. மசாலா போட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நண்டு வந்து ஒரு நான் நல்லாவே பக்குவமாக வந்துருச்சு. அடுத்து வந்து ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனு மே
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இப்போ நண்டு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள்.
லே லே.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு கிண்டி கிண்டிட்டு இறக்கி வச்சிடலாம். போதும். போன தடவை மாரி இல்லை, இந்த தடவை நல்லாவே இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இதேமாரி இனிமேல் செய்யும் போதெல்லாம் இதேமாரி நம்ம செய்யலாம்.